இந்த கட்சியில இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒவ்வொருத்தரும் நீங்க சிந்திக்க வேண்டியது என்னன்னா, அப்படி அவன் கட்சியை விட்டு நீக்கணும்னு நீ சொல்றவன் உன்னால் இந்த கட்சியில் சேர்க்கப்பட்டவன் இல்லை. இன்றைக்கு 31 லட்சம் வாக்குகளை அது பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது யாருக்கும் சொந்தமான வாக்குகள் இல்லை, யாருடைய உழைப்பும் கிடையாது. அது ஒற்றை மனிதன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய உழைப்பு மட்டும்தான். நான் தான் அடுத்த சீமான் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தை ஆசிட் ஊத்தி அழிச்சிருங்கிறேன். நான் 4 மாவட்டத்தை நான் பாத்துக்குவேன், என் கட்டுப்பாட்டுல இருக்கணும் 5 மாவட்டம், அடுத்த சீமான் நான் தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாரு, அத முதல்ல ஆசிட் ஊத்தி அழிச்சிருங்கிறேன். இங்க ஒரு சீமான் தான். நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது அந்த கட்சியினுடைய உயிர் நாடி. அது இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு பேசிய தம்பிமார்கள் பல்வேறு ஆலோசனைகளையும் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார்கள். நான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியோடவே பயணித்துக் கொண்டிருப்பதால் எனது சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் இன்றைக்கு 31 லட்சம் வாக்குகளை அது பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது யாருக்கும் சொந்தமான வாக்குகள் இல்லை, யாருடைய உழைப்பும் கிடையாது. அது ஒற்றை மனிதன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய உழைப்பு மட்டும்தான், அவருக்கானது மட்டும்தான். இந்த கட்சியிலிருந்து இவனை நீக்கு, இந்த கட்சியில இவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒவ்வொருத்தரும் நீங்க சிந்திக்க வேண்டியது என்னன்னா, அப்படி அவன் கட்சியை விட்டு நீக்கணும்னு நீ சொல்றவன் உன்னால் இந்த கட்சியில் சேர்க்கப்பட்டவன் இல்லை. அவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்தை, அவர் கொள்கையை ஏற்று இந்த கட்சிக்கு வந்தவன் அந்த தம்பி. அதே மாதிரி என்னன்னா, இந்த முதன்மை பொறுப்பாளர்கள் கட்சியில் இணைந்து 10 வருஷம் 5 வருஷம் பயணித்தவனை, அண்ணனோடு எந்த முரண்பாடும் இல்லாதவனை, கட்சியின் கொள்கையோடு எந்த முரண்பாடும் இல்லாதவனை உங்கள் தனிப்பட்ட கொள்கைக்காக, உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கிறத தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். இது ரொம்ப தப்பு. அண்ணனோட முரண்பாடு எதுவும் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நீ கட்சியை விட்டு நீக்கும் போது ஒரு பேப்பர் எடுத்து ஒரு கோடு போடு, ஒரு பக்கம் நீ எத்தனை பேரை சேர்த்திருக்கன்னு எழுது.
நீக்கிறதுக்கு நீ எத்தனை பேரை சேர்த்திருக்க? உனக்காக கட்சிக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறான்? கட்சிக்கு வந்தவன் பூரா செந்தமிழன் சீமானின் பேச்சை கேட்டு அவருடைய கொள்கையை கேட்டு கட்சிக்கு வந்திருக்கிறான். அப்ப நீக்கிற உனக்கு எந்த உரிமையும் உனக்கு வந்து கிடையாது. அதனால தம்பிகள் சொல்லுகின்ற பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் இதுவாதான் இருக்கு. அதுக்கப்புறம் தம்பி இசை மதிவாணன் சொன்னது ரொம்ப சரியான கருத்து. என்னன்னா, நான் 4 மாவட்டத்தை நான் பாத்துக்குவேன், என் கட்டுப்பாட்டுல இருக்கணும் 5 மாவட்டம், அடுத்த சீமான் நான் தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பாரு. அத முதல்ல ஆசிட் ஊத்தி அழிச்சிருங்க. இங்க ஒரு சீமான் தான். ஒரு இது போர், நாம் தமிழர் கட்சி ஒரு போர் படை என்று சொன்னால், நான் கப்பல் படையில இருந்தவன். கப்பல் படையில நாங்க 5000 பேர் நிப்போம். ஒருத்தன் தான் கமாண்ட் பண்ணுவான். உள்ளுக்குள்ள படை வீரனா நின்றுட்டு இருக்கிறவனுக்கு கருத்து, அவனுக்கு ஒரு கருத்து இருந்துச்சுன்னா அந்த லெப்ட் ஹேண்ட் சொன்னோடனே எல்லாம் லெப்ட்ல போக முடியுமா? சொல்லுங்க பாப்பா. நாம் தமிழர் கட்சி என்கின்ற போர் படைக்கு ஒரே ஒரு தளபதி தான், அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான். இங்க இருக்கக்கூடியவனுக்கு நெஞ்சில நான் தான் அடுத்த சீமான் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தை ஆசிட் ஊத்தி அழிச்சிருங்கிறேன். அந்த எண்ணத்தை ஆசிட் ஊத்தி அழி என்ன இப்ப? அதனால இந்த கட்சி இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வந்து வளர்ந்து நிற்குதுன்னு சொன்னா அது அண்ணன் தான் காரணம் என்கின்ற எண்ணத்தோடு நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் இயங்க வேண்டும். கட்சியில ஒரு சின்ன பிரச்சனை ஒரு பகுதியில வந்திருக்குன்னா அது ஏன் அண்ணன் வரைக்கும் வருது? நீ மாநில பொறுப்பாளர் அப்படின்னு சொன்னா நீ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி சமரசப்படுத்தி கட்சி நடத்தினாதானே நீ மாநில பொறுப்பாளர், நீ கட்சி நடத்தினாதானே நீ பொறுப்பாளர். உடனே நீ அந்த பிரச்சனையை அண்ணன் கொண்டு வந்தா எதிர்கட்சிக்காரர்கள்னாலேயோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிக்காரங்களாலேயோ அண்ணனுக்கு எந்த டென்ஷனுமே கிடையாது, ஒரு டென்ஷன் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அண்ணனை பத்திரிகையாளர்களை அண்ணன் பத்திரிகையாளரை சந்திச்சா எது அவங்களுக்கு தான் டென்ஷன், அண்ணனுக்கு ஒரு டென்ஷன் கிடையாது. காலையில எந்திரிச்ச உடனே அவன் பயப்படுறான், ஐயோ இந்த ஆள் பத்திரிகையாளரை சந்தித்து என்ன பேச போறாரோ என்கிற அச்சத்தில் எதிர்கட்சிகள் தான் இருக்குது. எதிர்கட்சின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி தவிர பாக்கி இருக்கிறவன் பூரா நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்கட்சி தான், ஒருத்தனும் இல்லை மீதி. அதனால தயவு கூர்ந்து நண்பர்களை நம்ம வந்து பிரச்சனைகளை தீர்க்க முதல்ல கத்துக்குங்க. உங்க பகுதியில இப்ப நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன், தஞ்சை மாவட்டத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா தஞ்சை மாவட்டத்தை பொறுப்பாளர்கள் அந்த சிக்கலை கூப்பிட்டு பேசி சரி செய்து ஒருத்தனை கூட கட்சியை விட்டு நான் வெளியில போக விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவை, ஒரு உறுதியை நீங்கள் ஏற்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தமிழர் கட்சி வளரும். அண்ணன் சீமான் கொண்டுட்டு வர்றாருல, ஒரு தடவை வள்ளுவர் கோட்டத்துல நிகழ்ச்சி, காருக்குள்ள உட்கார்ந்துருக்கோம், ஒரு தம்பி எல்லாம் உட்காந்துருக்கான், அண்ணன் உட்காந்துருக்காங்க. முன்னாடி உட்கார்ந்த அண்ணன் திரும்பி கண்ணு கலங்கிடுச்சு. சொல்றாரு, தன் சொந்த ஆட்டோவை வித்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு போஸ்டர் ஓட்டினவன்லாம் யாருன்னு எனக்கு தெரியும் தம்பி அப்படின்னு கண்ணு கலங்கி அவர் வந்து சொன்னார். இங்க உள்ள தம்பிங்க சொன்னாங்க, கடைசியில இருக்கிற தம்பிங்களை அண்ணனுக்கு தெரியாதுன்னு. நீங்க அப்படி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு. பெயர் சொல்லி கூப்பிடுகிற அளவுக்கு அண்ணனுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கடைசி தொண்டனை அவருக்கு தெரியும். இப்போ ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து ஒரு ஒழுங்கு செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, ஒரு 10 பேர் இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் பேட்டி கொடுத்தா அந்த 10 பேர் தான் இருப்பாங்க. பத்திரிகையாளர் சந்திச்சா அந்த 10 பேர் தான் இருப்பாங்க. எப்பவுமே எங்கேயாவது போனா கூட அந்த 10 பேர் தான் போவாங்க. அந்த நிலைமையை தலைகீழ அப்படியே மாத்திட்டார். இன்றைக்கு அந்த நிலைமையை தலைகீழ மாத்தி மகளிர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் அதுல மகளிர் தான் இருக்கணும். விவசாயிகள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி என்று சொன்னால் அதில் விவசாயிகள் தான் இருக்க வேண்டும், அந்த பொறுப்பாளர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை இன்றைக்கு வந்து அண்ணன் செய்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கிற எந்த கட்சி ஆரம்பிச்சவனா இருந்தாலும் சரி, எந்த கட்சி நடத்தி கொண்டிருப்பவனும் சரி, செய்யாத ஒரு வேலை ஊர் ஊரா போய் உட்கார்ந்து கட்சியை சீர் செய்தது. இது எந்த கட்சியாவது தமிழக அரசியல் வரலாற்றுல யாராவது செஞ்சிருக்கானா? சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி இப்ப வெள்ளம் வந்துச்சா, எங்கிட்ட ஆயிரம் எத்தனையோ பேர் கேட்டிருக்கான், எப்படியா இந்த மனுஷன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இடுப்பு ஒட்டிய நின்னு அவன் கையாலேயே வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கானே, எப்படி அவனால் முடிகிறது என்று இன்னைக்கு தமிழகம் முழுசும் வந்து கேட்கிறான். தன்னுடைய உழைப்பை இந்த மக்கள் மீதும் இந்த மண்ணின் மீதும் கொண்டிருக்கக்கூடிய பற்றால் காதலால் ஒவ்வொரு நிமிடமும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பிகளா நீங்க உணர்ந்து இந்த கட்சியில் இருந்து ஒருத்தன் கூட வெளியில போக கூடாது, நான் விடமாட்டேன் என்று சொல்லி என்னைக்கு உழைக்கிறீங்களோ அன்றைக்கு நாம் உறுதியாக நிச்சயமாக வெல்லுவோம் என்று கூறி இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.